ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. வெளியூர் வெளிநாடுகளிலே செட்டில் ஆகக்கூடிய புதிதாக பூர்வீகத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு 5ஆம் இடம். மறுபடி இங்கேயும் 5 9ஆம் இடங்கள் தான் ரொம்ப முக்கியம். இந்த 5 9ஆம் இடங்கள்ல ராகு கேது, 9ஆம் இடங்கள்ல ராகு கேது, இதுல ஏதாவது ஒரு கிரகம் இருப்பது. அதுபோல குரு பகவான், குரு 5ல இருப்பது, நீசம் பெற்றாலும் பங்க விதியில் தான் 9ஆம் இடத்திலே குரு இருப்பது. இதெல்லாம் புதிதாக உருவாக்கக்கூடிய அமைப்பு. அதுபோல ஆதிபத்திய ரீதியிலே புதனும் சனி பகவானும், புதனும் சனி பகவானும், புதனும் சனியும் 6ஆம் இடம், இதுல ஏதாவது ஒரு கிரகம் புதனோ சனியோ 6ஆம் இடத்திலே இருப்பது, புதனோ சனியோ 12ஆம் இடத்துல இருப்பது, இதெல்லாம் வெளிநாட்டுல குடியுரிமை வாங்கக்கூடிய ஜாதக அமைப்பு. ரிஷப லக்னத்துல பிறந்த 5ஆம் இடத்துல ராகு கேதுவோ குருவோ இதுல ஏதாவது ஒரு கிரகம், 6ஆம் இடத்துல புதனோ சனியோ, 9ஆம் இடத்திலே ராகு கேது குரு, இதுல ஏதாவது ஆதிபத்திய கிரகங்கள் இருக்குமாயின் ஜாதகர் வெளிநாடு அல்லது வேறு ஊர்கள்ல தான் புதிதாக பூர்வீகம் பண்ணி செட்டில் ஆகக்கூடியவர். புதிய பூர்வீகம், புதிதாக பூர்வீகத்தை உருவாக்கி அதிலே ஜாதகர் அடுத்த சந்ததிகளை வளர செய்யக்கூடிய சூழலை உருவாக்கி.